நைனா என்ன நைனா தட்டிங்கச்சா?
ஃபுல்லு குடி.
ஃபுல் குடி, ஃபுல் குடியில மட்டி ஆயிட்டேன்.
ஆமா.
பெருசு.
New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற படம் விமர்சன விவாதம் நிகழ்ச்சிக்காக நம்ம நியூ ஃபிலிமாலயோட ஹைலைட் வந்து நம்ம விமர்சன விவாதம் தான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நாமளே நமக்கு பெருமையை தேடிப்போம், உண்மையும் கூட.
ஆமா. இது உண்மையும் கூட நெறைய பேர் சொல்றாங்க.
ஏன்னா நம்ம நியூ ஃபிலிமாலய ஓனர் கண்டிப்பாக நம்மளோட விமர்சனம் சித்ராமணி சாரே சொல்லியிருக்கிறாரு, நண்பர்கள் சொல்கிறதா நியூ ஃபிலிமாலயோடைய அதிபர் சித்ராமணியே சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அண்ணனோட விமர்சனம் வந்து ரொம்ப அருமையா இருக்குன்னு நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன். நம்மளோட விமர்சனம். ஆமா, ஆமா, ஆமா. அதுதான். ஆமா. ஆமா.
ஸோ நியூ ஃபிலிமாலயாவில் இன்னைக்கு விமர்சன விவாத நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிற படம் பெருசு.
பெருசு. ஆமா.
என்னப்பா இப்படி கை கட்டுற?
இல்ல, இப்படிதான் காட்டணும் பெருசு. இல்ல, அவங்க இப்படிதான் மடம் அளக்குறானுங்க.
உண்மையாவேங்க எனக்கு ஒரு ஒரு விரசமான கதையை விரசமே இல்லாமல் எடுத்திருக்காங்க பாருங்க.
ம். ஆ.
அந்த படக்குழுவினரை வந்து பாராட்டணும்.
அதான். கண்டிப்பா, கண்டிப்பா.
தியேட்டரில் வந்து ஆண்களை விட பெண்கள் வந்து பயங்கரமாக ரசிக்கிறாங்க அந்த படத்தை.
ம்.
அதான் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் ரிலீஸ் தலைவா.
இன்னைக்கு தானே ரிலீஸ் ஆச்சு.
நம்ம இல்லை பெண் பத்திரிகையாளர்கள் நம்ம கூட ஒரு 10-15 பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட 30% வந்துருவாங்க போல் இருக்குது பெண் பத்திரிகையாளர்களும்.
அதுக்குள்ள பெண்களா ரசிக்கிறாங்க. ஓ! ஆமா, ஆமாமாமா. ம், ம். ஆமாமாமாமா.
அவங்கெல்லாம் பார்த்தா உழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன் நான்.
சரி. Super, super.
என்ன அப்படின்னா ஒரு கதை.
கதை சொல்லுங்க பாப்போம். என்ன கதை?
என்ன கதை தலைவா?
ஆ.
ஒரு வயசானவர் ஜொல்லு பார்ட்டி, கூடவே கூட இருக்கிற நண்பர்கள் நம்ம லொள்ளு சபா சுவாமிநாதன் இன்னும் பலர்லாம் என்ன பண்ணுறாங்க, காலையில் வாக்கிங் நண்பர்கள் இவங்கெல்லாம் வாக்கிங் போகிறதே முன்னாடி போகிற ஜாக்கிங்கை பார்க்கறதுக்கு தான்.
ஆ. ஆ. ம். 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 பக்கத்துக்கு. ஆ.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
நம்ம கதை தான் வச்சுக்கிங்களேன்.
ம்.
என்ன நம்ம கொஞ்சம் மத்தியம வயசு, அவங்க பெருசு.
பெருசு. ஆ.
இப்போது அப்படி போகிறப்ப குளத்துல ஆண்டிங்கெல்லாம் குளிக்கிறாங்க.
ம்.
அதை பார்த்துட்டு தலைவர் வீட்டுக்கு வர்றாரு.
ம். ம்.
ரெண்டு பசங்க, வைபவ், சுனில்.
ம். சுனில். ஆ.
சுனில் வந்து நிஜமாவே அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே.
ம், ம்.
இந்த படத்துலேயும் அண்ணன் தம்பி.
ஆ.
சுனில் ரெட்டியோட தம்பி தான் நம்ம வைபவ், நம்ம ஹீரோ.
வைபு. ஆமா.
சென்னை 28 எல்லாம் நடிச்சார்.
ஆமாமாமா.
அவர் வந்து இன்னைக்கு வந்து சோலோ ஹீரோ. இதில் இன்னும் சொல்ல போனால் அவங்க அண்ணனும் ஒரு ஹீரோ அந்த படத்தில்.
ஆ. ஆ.
இப்போது வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு ஈசி சேரில், இந்த இப்படி சாஞ்ச மாதிரி டிவி பார்த்துக்கிட்டு.
அப்ப ஆ. ஆ.
அப்பா அப்பான்னு எதுக்கோ கூப்பிட்றாப்புல.
ஆ.
வர்ற வழியிலே ஏ அப்படின்னு ஒரு சின்ன பையனை வந்து ஓங்கி அரைகிறாப்புல.
ஆ.
அந்த பையன் கூட நம்ம மீடியா நண்பரோட பையன்தான்.
ஆமாமா. ஆ.
அரைஞ்சிட்டு ஏண்டா குளிக்கிறத போய் பார்க்குறீங்களாடான்னு என்ன பார்த்துட்டு இவர் போய் வீட்டில் போய் உட்கார்றாரு.
ம். ஆமா. உட்காராரு.
அதாவது தாங்கட்டாலும் சின்ன பசங்க கிடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் அப்படின்னு நமக்கு தெரியும்.
அப்படின்னு. ஆமா, முதல்ல அப்படி தெரியும். தெரியும். ஆ.
கிளைமாக்ஸில் தான் தெரியும் என்ன கதைன்றது.
ஆ. ஆ.
கடைசியில் வீட்டுக்கு போயிட்டு சேரில் உட்காந்துட்டு டிவி பார்க்குறாரு.
சேர்ல உட்கார்ந்து. ம்.
பையன் கூப்பிட்றான், யாரையும் அடிச்சுட்டு ஏமா இப்போ ஏன்பா உனக்கு தேவையில்லாத வேலை ஒன்று கத்துறாரு கத்துறாரு.
ம். வேல. ஆ.
என்ன அப்பாவுக்கு காது கூட பிரச்சனை கிடையாது என்னடான்னு கிட்டக்க வந்து பார்த்தா மூச்சு நின்று போயிருக்குது.
ஆ.
மூச்சு நின்று போயிருக்குது.
ஆ.
ஆனால் வீச்சர்கள் கணக்காக தூக்கிட்டு நிற்கிது.
<laughs> அதே நினப்புலயே செத்துட்டு இருக்கிறாரு மனுஷன்.
அதே நினப்பில் சேர்த்துருக்கிறாரு.
ஆ.
அந்த நினப்பு தூக்கலாக இருந்ததுக்கு காரணம் இவங்க வாக்கிங் நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த வயசானவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு
ம். சேர்ந்து. ம். ஒருமா.
அதை வந்து வேணாம், அது வெளிப்படை அதை யூஸ் பண்ணதோ என்னவோ.
ஆ ஆ சரி. ம்.
இப்போ வீட்டுக்கே இது வந்து அவங்க அம்மா சின்னம்மா எல்லாரையும் கூப்பிட்றாங்க வீட்டுக்கு.
ம். ம்.
நம்ம குடியார வைபவையும் கூப்பிட்றாப்புல அண்ணங்காரரு.
ஆமாம்.
அண்ணங்காரரு ஆசிரியராக இருக்காப்புல.
ம்.
இவருடைய லட்சியம் ஆசிரியர் ஆகணுங்கிறது, ஆனால் ஆசாரியாக இருக்கிறாப்புல, அதாவது தச்சர்.
ம். சரி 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 சரி. ஆமாம்.
அப்போது பையனை வந்து தலைமை ஆசிரியர் ஆக்கிறார் ஒரு ஸ்கூலுக்கு. அவர் தான் சுனில்.
ம் ம் ம்.
இன்னொரு புள்ள குடிகாரனாக இருக்குது. ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று கெட்டு போய் தானே இருக்கும் நம்ம ஊரில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
அது குடிச்சிட்டு வருது.
ம்.
வந்து நானும் அப்பாவும் கூட சேர்ந்து குடிப்போம் அப்படின்ற ரேஞ்சில் அப்பப்போ சின்ன சின்ன அவரோட இருந்த நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டு, இப்போ என்னடா அது இப்படியே ஊருக்கு முன்னாடி கடத்தினோம்னா கிழவன் செத்தும் இப்படி இருக்கிறான்னு எல்லாரும் திட்டுவாங்களேன்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுவாங்களேன்னு சொல்லிட்டு அதை மறைக்கணும்.
பேசுகிறாரு. ம். ம். திட்டுவாங்களே. ஆ. ம் ம் ம்.
அதனால் கொஞ்ச நேரத்தை பணத்தை உட்கார வச்சிருக்கிறாங்க.
ம்.
அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு வீடே கூடி மருமக பிள்ளைங்களாம் கொடுது.
ம்.
யார் நம்ம நிகாரிகா, சாந்தினி, இந்த அம்மா நெக்லைட்ஸ் தனலட்சுமி, இன்னொரு பக்கம் தீபா சங்கர், எல்லாரும் பாலசரவணா நண்பர் இவருக்கு.
ஆமாம். சாந்தினி, தனலட்சுமி, தீபசங்கர், இந்த பக்கம் பாலசரவணன் நண்பர். ஆமாம் ஆமாம்
அவர் தான் ஓடி ஓடி எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பக்கத்து வீட்டு ரமா, எண்ணுயிர் தோழி ரமா வந்து வந்து டார்ச்சர் பண்ணுது, நோட்டை விடுது.
ஆமாம். வந்து ஆமாம், என்ன நோட்டம்.
அது பொதுவாக கிராமங்களில் இருக்கும்.
ஆமாம், பக்கத்து வீட்டில் நடக்குது.
பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறது.
ஆ. ஆமாம் ஆமாம்.
வந்து உப்பு கொடுங்க மிளகா கொடுங்கம்பாங்க.
ம்.
இங்கே வந்து அவங்க கொடுக்கறதுக்கு வராங்க.
வராங்க.
என்னப்பா முருங்கக்காய் சாம்பார் உங்கள் அப்பா ஆசைப்படுவாருப்பா அப்படின்ட்டு.
ம். ஆமாம் ஆமாம். ஆ.
இப்போ கிளைமாக்ஸில் உட்கார வச்சே கொண்டு போய் புதைக்க முடியாதுல்ல.
ஆ. ஆமாம்.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்த்தா கிழவன் பெருசு, சாதாரண பெருசு இல்லை, போகிற இடத்துலலாம் ஒரு தினுசாக இருக்கிறதெல்லாம் பிடிச்சி போட்டிருக்குது.
ம். ம். பெருசு. ஆ.
அந்த பஞ்சாயத்தில் ஒரு வழியாக அந்த இதுக்காக ஐஸ் பாக்ஸ்லாம் கொண்டு வராங்க.
ஆ. ம். கொண்டு வராங்க.
ஏண்டா இன்னைக்கு என்ன ஃபாரின்ல யாராவது உங்கள் சொந்தம் இருக்குதா, இன்றைக்கே புதைக்க போகிற படத்துக்கு எதுக்குடா அதிக ஐஸ் பாக்ஸ் அப்படின்லாம் கேட்குறாங்க.
ம். ஏன் ஐஸ் பாக்ஸ். ஆமாம் ஆமாம்.
அந்த ஐஸ் பாக்ஸுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது.
இருக்குது.
நம்ம கருணாகரம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு.
ஆமாம், அது ஒரு செயின் வந்துருக்கும். ஆமாம்.
ஆமாம், அதை போய் சொல்கிறீங்க.
ம்.
இப்போ அந்த கதை என்னன்றது நீங்கள் படம் பார்த்துருந்தீங்க.
ஓகே.
இப்போ பெருசை ஒரு தினுசா பெருசுக்கு ஆனதை எப்படி ஒரு சைஸாக மறைச்சி புதைச்சாங்களா எரிச்சாங்களா என்ன ஏது, எப்படி நிம்மதி பெரும் மூச்சு விட்டாங்களா அப்படிங்கிறது தான் உண்மையாக பெருசு படம்.
ம். ஆனதை அதை மறைச்சி எடுத்துன்னு போயிட்டு புதைச்சாங்களா இல்லையா? ஆ. ஆ. விட்டாங்களா? ம். ம்.
விழுந்து விழுந்து சிரிக்கலாம் தலைவா.
ஓகே. சரி, பெருசு.
அதாவது ஒரு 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 கதைன்னு எடுத்துக்கிட்டா எனக்கு இந்த இந்த படக்குழுவினர்கிட்ட வித்தியாசமான சினிமா, அதுலேயும் அந்த கேரக்டரேஷன்லாம் இருக்குல்ல ஒரு ஒருத்தவங்களுக்கும் வேற லெவலில் செத்தும் நடிச்சிருக்கிறாரு.
ஆ. ம். இல்லை, வழக்கமான சினிமா இல்லாமல் இது வந்து வித்தியாசமாக தான் ரொம்ப பிடிச்சது. ஆமாம்மா. ம். ஆமாம். ஆனால் ஏன் ஓகே அதான் ஓகே, அளவு வீடு காமெடி. ஆனால் இதுக்குன்னு இவ்வளோ ஸ்லோவாக பண்ணணும்.
கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது தலைவா. ஆனால் அவ்வளோ ஸ்லோவெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் வேற சில படம்லாம் அன்றைக்கெல்லாம் பார்த்தோமே.
ஒன்றுமே இல்லை. இப்போ ஓகே, பெருசுக்கு நட்டுக்குச்சு.
ம் ஆமாம்.
அதை ஒரு கயிறு கட்டி மறைக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகுமா?
இல்லை சில டப்புலாம் போட்டு பார்க்குறாங்களே. இல்லை செத்தா நீங்கள் வந்து இப்போ உங்கள் கை இப்படி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ நீங்கள் இப்படி நம்ம இதுவாகிட்டோம்னா இப்படியே தான் இருக்கும் கை, அதை நீங்கள் நிமித்த முடியாது.
ம். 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 ம்.
செத்த பிறகு அதுதான் அங்கே ட்விஸ்ட்டு.
ஓ!
செத்த பிறகு நீங்கள் அதை இது வடைச்சிக்கும், புரியுதுல உங்களுக்கு?
நான் என்ன சொல்ல வரேன், நல்லா ஒயரை போட்டு முனையில கட்டிட்டு, இப்படி இழுத்து பின்னாடி
ம் தலையா சினிமா ஒரு அதுதான் உலக்கையெல்லாம்.
இழுத்து காலு இல்ல இழுத்து காலிலே கட்டிடலாம்.
அதாங்க உலக்கை, அதுதான் செல்லோட்டை கொண்டு வராப்புல அதில் விட்டுறது அதான் கயிறு.
செல்லோ டேப்பு வேலைக்கு ஆகாது. நான் என்ன சொல்றேன், கயிறே கட்டி.
அப்புறம் அப்படி கட்டியிருந்தா கதை பிறந்திருக்கா. அதெல்லாம் விடுங்க தலைவா.
இது இல்ல, இது வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன மேட்ரு நம்ம இவ்வளோ வளவளன்னு இழுத்தாங்களோன்னு தோணுச்சு.
ஓ
இப்போ இதே வந்து சுந்தர் சி கிட்ட இந்த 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 கதை கிடச்சிதுன்னு வச்சுங்களேன், வயிறு வலிக்க அளவுக்கு சிரிக்க வச்சிருப்பாரு.
இன்னும் வேற மாதிரி. நீங்கள் ஏன் கஜராஜ் வருவார், அவர் ஒரு டைலாக்கு படித்தாதான் வாத்தியார்னா அப்போ MGR வாத்தியார் இல்லையா அப்படின்னு கேட்குறது.
ஏன்னா அந்த அளவுக்கு கண்டென்ட் இதுல இருந்தது. வருவார். ஆமா. அது யார் இல்லையா? ஆமா.
அது மாதிரி ஒரு காஷ்மீர் போகணும்னு நினச்சாருன்னு குளிர் விட்டு போயிட்டு வாங்கிட்டு இருந்ததுக்கு அவர் சொல்கிறது, டீச்சர் ஆகிறதுக்கு முனிஷ்காந்த் சித்தப்பா கேரக்டர் போலீஸு, அவரு கொஞ்ச நேரம் இது கருணாகரன் ஒரு பக்கம்.
ஆமா. முனிஷ்காந்த் வருவாரு. ஆ. ஆமா. அவரு வந்து பார்த்துட்டாரு. ஆமா.
அதே மாதிரி ஐ மீன் அவர் வந்து நீ முஸ்லீமா கிறிஸ்துவ கும்பிட்ற அப்படின்னு அந்த கலாட்டா.
ஆமா. ஆ.
அது மாதிரி ஓரளவு இருந்தது தலைவா. கஜராஜ் நல்லா பண்ணியிருந்தார், நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவங்க அப்பா.
கஜராஜ். ஓகே. ஆமாமா.
அது மாதிரி இந்த படத்தில் வந்து இன்னாரும் தான் இல்லை, எல்லாருமே நக்லேஷ் தனலட்சுமி அதான் அம்மா கேரக்டரு நல்லா கடைசியாக அடிச்சுப்பாங்கல்ல சக்களத்தி சண்டை சக்களத்தி.
ம். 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 ஆமா, ஆமா. அது அடிதடிலாம் நல்லா இருந்தது. அது கடைசியா அடிச்சுக்குவாங்க பாத்து. ஆனா அடிச்ச கடைசியில எப்படி மடங்குன்னு போய் உடையத வந்து நல்லா காமிச்சிருந்தாங்க.
ஆமாம், இந்த சுபத்ரா நம்ம பாரஞ்சித் படத்தெல்லாம் பார்ப்போம், நல்லா பண்ணியிருந்தது.
ஆ. ஆமாமாமா. ம்.
தீபா சங்கர் அது வந்து கொழுந்தியா கம் என்னங்கிறது நீங்கள் படம் பார்த்துருந்தீங்க, அதெல்லாம் அழகாக மறைபொருளாக வச்சுருந்தாருங்க டேரக்டரு.
ம். படம் பார்த்தா ம். ம்.
பாலசரவணன், விடிவி கணேஷ் கொஞ்ச நேரம் அந்த டாக்டராக வந்து திருச்சி ஓடுவார்.
ம். ஓடுவாரு.
அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் கார்த்திகேயன் அவரு கொஞ்ச நேரம் சாமியாராக வந்து அவரு கலாட்டா பண்ணிட்டு போவார்.
ம். ம். ம்.
யாராலுமே அந்த அந்த செத்த பாம்பை சாவடிச்சுட்டு போக முடியல அப்படிங்கிற மாதிரி அழகாக பண்ணியிருந்தாங்க.
ம். இப்படி பண்ண ஆமா. சாவடிச்சவங்க.
சுனில் ரெட்டியும் வைபவும் கேட்கவே வேணாம், மிரட்டியிருந்தாங்க.
நல்லா பண்ணாங்க. அவங்க ஓகே. நல்லா பண்ணிருந்தாங்க.
அது மாதிரி கருணாகரன், அப்புறம் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிகாரிகா, சாந்தினி எல்லாருமே சிறப்பு.
ம். நிகாரிகா. ம்.
ரெட்டின் கிங்ஸ்லி, முனிஷ்காந்த் சொல்லிட்டோம்.
ம். அவர் ஆட்டோ ஆட்டோ.
ஆட்டோ டிரைவராக அவர் வந்து சுபத்ராவை ஏற்றிட்டு வர ஆட்டோ டிரைவர், நீ ஆட்டோக்காரியா அப்படிம்பாரு, பேராவூர்ணிக்காரின்னு.
ம். ம். ஓ! ஆமா. என் கஸ்டமர்யா என் கஸ்டமர்.
அதெல்லாம் அந்த ஒரத்த நாடு பக்கம் நம்ம ஊர் அதெல்லாம் கரெக்டாக இருந்தது சார்.
ஆ.
அந்த ஊர் பக்கம்லாம் வீட்டுக்கு தெரியாமல் ஒன்று வச்சு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாமா. இயக்குனர்?
இளங்கோ ராம் நல்லா அழகாக பண்ணியிருக்காரு.
ம்.
பெருசு ஒரு தினுசாக இருந்தாலும் பெருசு பெருசு தான்.
ம். ம். ஆமா. ஆனா எனக்கு என்னன்னா, கடைசி கிளைமாக்ஸ்ல வைபோல இவர மாரி வாழணும்யா.
பால
இவர மாரி இவர் என்ன சாதனை பண்ணாருன்னே தெரியல. ஃபிகர் போட்டது தான் சாதனையா?
அதுதான் சாதனை.
ஓ! அதான் சாதனை.
அப்படின்னா நீ ரொம்ப வாழ்ந்துட்டு தான் நினச்சிடாத.
<laughs>
பாலாஜி ஜெயராமன் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு தான் நினைக்கணும்.
<laughs>
பாவம் நம்ம கதை இதுக்கு பெருசு கதை மாதிரி, இது பெருசு கதையை மட்டும் சொல்லுவோம்.
சரி, ஆமா. பெருசு கதைய சொல்லுவோம். ஆ.
பாலாஜி ஜெயராமனோட ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்குது.
ஒளிப்பதிவு நல்லா இருந்தது. அது சூப்பரா இருந்தது.
ஆமாம், சாரி, பாலாஜி ஜெயராமன் வந்து டைலாக் சத்திய திலகம் அவர் தான் ஒளிப்பதிவு உண்மையாக சிறப்பாக பண்ணியிருந்தார்.
டயலாக். ஆ. ஒளிப்பதிவு. ஆ. அருமையா இருந்தது.
அந்த பாடை இந்த இதெல்லாம் அந்த என்னது பெட்டிலாம் அழகாக பண்ணியிருந்தாங்க.
ஆமா, அந்த வீடு அதெல்லாம் ரொம்ப நல்லா
மியூசிக் அவர் வந்து அருண்ராஜ் உண்மையாக வேற லெவலில் இருந்தது.
நல்லா பண்ணியிருந்தாங்க. ம்.
சூரிய குமரகுரு அவர் தான் வந்து எடிட்டிங்.
ம். படத்தோட எடிட்டிங். ஆ.
அதே மாதிரி அருண்ராஜ் தான் மியூசிக்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுருக்கலாங்க கத்திரி.
அருண்ராஜ் அவரோட மியூசிக் நல்லா இருந்தது.
ம். நல்லா இருந்தது.
குமரகுரு இன்னும் கொஞ்சம் கத்திரி போட்டுருந்துருக்கலாம்.
போட்டுருக்கலாம், போட்டுருக்கலாம்.
ஆனாலும் பெருசு எல்லா தரப்பு ரசிகர்களையும் ஒரு தினுசான படங்கிறனால நிச்சயமாக ரசிக்க வைக்கும்.
ம்.
நீங்கள் சொல்கிற குறைகளும் இல்லாமல் இல்லை சரவணா.
இல்லை இல்லை, இல்லைண்ணா, இந்த மாதிரி கண்டென்ட்டு எப்படியுமே வந்து வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிக்க வைக்கிறீங்க. ஏன்னா பெருசு ஒரு பயங்கரமான தில்லாலங்கடி, அவர் இந்த மாதிரி இறந்துட்டார், இந்த மாதிரி நட்டுக்குச்சு, இதை நம்ம வந்து கம்மி பண்ணணும், இதை வந்து மறைக்கணும், ஊர் மக்களுக்கு தெரியாமல்
ஆமாம், நீங்கள் இந்த நெட்டுக்குச்சிங்கிற வார்த்தையை கூட படத்தில் யூஸ் பண்ணல. அப்போ யோசிச்சு பாருங்க, அப்போ அவங்க வந்து டீசெண்டாக எடுத்திருக்காங்க.
யூஸ் பண்ணணும். ஆமாம் ஆமாம். ம் ம்
ஸோ பெருசு பெருசாக வெற்றி பெற வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.